ஊழியம் செய்கிறவர்கள் பிறர் குடும்பம் சபிக்கப்படணும்னு ஜெபிக்கிறீங்க, பிறர் குடும்பம் நல்லா இருக்க கூடாதுன்னு ஜெபிக்கிறீங்க. அவனும் பிலேயாமின் நாவை உடையவன். ஒரு தேவ ஊழியன் என்பவன், ஒரு தேவனுடைய பிள்ளை என்பவன் சத்துருக்களையும் நேசிக்கிறவனா இருப்பான். ஒருத்தனை நிந்திக்கிறவனையும் நேசிக்கிறவனா இருப்பான். ஏனென்றால் இயேசு யூதாஸ் காரியோத்து காட்டி கொடுப்பேன் என்று தெரியும், அவன் காட்டி கொடுக்க போறான் தெரியும். அவரை கட்டி பிடித்து நண்பன் என்று சொன்ன அந்த இயேசுவுக்கு பிள்ளைகளா இருக்கிற ஊழியக்காரனே, சகோதரியே, ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக நீ ஜெபித்துக் கொண்டிருக்காயே, அந்த குடும்பம் நாசமாகணும், அந்த குடும்பம் அழியணும்னு உன் ஜெபம் கேட்கப்படாது. யாருடைய ஜெபம் கேட்கப்படும்? யாருடைய ஜெபத்தை கர்த்தர் புறக்கணிக்க மாட்டார். இருதயம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான மக்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்பார். எந்த மனசோடு நீ ஜெபிக்கிற? ஒருத்தங்க நல்லா இருக்கணும், உன்னை டிஸ்டர்ப் பண்றவங்க கூட மனம் திரும்பணும்னு நினைச்சு ஜெபிக்கிறியா? அவன் அழிந்து போன நினைச்சு அவனுக்காக உபவாசம் போறியா? அவன் அழிஞ்சு வந்த குடும்பம் அழிஞ்சு போன நினைச்சு அவனுக்காக தீர்க்கதரிசனம் சொல்றியா? இல்ல அவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொண்டு அவனும் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழணும்னு நினைக்கிறியா? இன்னைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து பேசுகிறார். ஒருவேளை இப்பேற்பட்ட சுபாவங்கள் உனக்கு இருந்தா இன்றைக்கே மனம் திரும்பு. கர்த்தர் உன்னை அவரை போல மாற்ற வல்லவரா இருக்கிறார்.